சொல்லு.
காதல்லாம் எப்படிப்பட்ட காதல்? சாதாரண காதலா?
ஆ அப்புறம் சொல்றடா.
தெய்வீக காதல். அவரை மட்டும் நான் திருமணம் செய்துட்டேனா நீங்க எல்லாம் கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை.
சரி. ஏன்?
எந்த கோயிலுக்கு போனாலும் போய் வரிசையில் நின்று சாமி கும்பிடணும் தேவையில்லை. கூரை வீட்டுல வாழணும்னு அவசியம் கிடையாது.
ஓ ஆ
எங்கே போனாலும் பெயரும் புகழும் இன்னாரோட மச்சனா அப்படின்னு உங்களுக்கு தான் ரொம்ப புகழ்லாம் கிடைக்கும்.
அப்படியா?
கோயில் வாசல்ல இருந்து பிச்சை எடுக்க உட்கார சொல்றாங்க.
ஆ
நீங்க வேற சாமியவே இலவசமா கும்பிடலாம்னு சொல்றேன். நீங்க என்னமோ
டிக்கெட் கிழிச்சு டிக்கெட் கிழிச்சு கொடுக்குற வேலை.
அந்த வேலையெல்லாம் இல்லைன்னு.
ஆ
ரொம்ப உயரமான இடம்ல அவங்க வீடுதே.
உயரமான இடத்துல அவர் வீடா?
எத்தனை தங்க ஓடுகள் தெரியுமா அவங்க வீட்டுல?
தங்க ஓட என்னம்மா சொல்ற?
ஆமா, இருபத்தோராயிரத்தி அறுநூறு ஓடுமே தங்கந்தே.
அப்ப பரவாயில்ல,
நம்மளுக்கு ஒரு ஓடு கிடைச்சா போதாது.
ஒரு ஓடு கிடைச்சு அவனைதான் குடிச்ச இன்னொரு மூணு வீடை கட்டிடுவாப்ல.
அதனால யார் அந்த மாப்பிள்ளை தெரியுமா?
யாரு?
பெயர்லாம் அழகு மட்டும் சொன்னா அவருக்கு மட்டும்தான் பொருந்தும்.
அழக டே
அழகர் இல்ல, அழகு.
அழகு.
எங்க உலகத்துல மிகவும் அழகானவர் மன்மதன்.
ஆமா,
ஆயிரம் மன்மதன் சேர்ந்தா எவ்வளவு அழகு.
பேரழகு.
அப்பேற்பட்ட பேரழகு படைத்தவன் தான் அவன். அவனோட ஆயுதத்தை பார்க்கணும்னா அவனுடைய ஆயுதத்தை பார்க்கணும்னா கோடான கோடி கண்கள் வேண்டும் இருப்பது அவனுக்கு மாதிரி ஆயுதம் உலகத்துல எவனுக்குமே கிடையாது.
சரி. ஓஹோ, அப்படி ஒண்ணா?
பெரிய ஆயுதம் அவன் அளவுக்கு தான் வச்சிருக்கான்.
சரி. ஆ ஒரே அளவுதான்.
எப்பவும் கூடுவதும் கிடையாது, குறைவதும் கிடையாது. ரொம்ப அழகான ஆயுதம்.
சரி.
இதெல்லாம் காட்டிலும் அவர் நடந்து வர அழகை பார்த்தோம்னா எட்டு ஒரு கண்ணு விட்டது அந்த ஒரு அழகு.
ம் அட
ரொம்ப சிகப்பா இருப்பார்.
என்னம்மா நீ ஆ
அதை காட்டிலும் உலகத்திலே அரசாங்க உத்தியோகத்துல அனைத்து பேருக்கு அரசாங்க வேலை போட்டு கொடுக்குறது அவன் தான்.
அரசாங்க வேலை போட்டு கூட. ஏ என்னப்பா ஒண்ணு
ஆறு வீடு வச்சிருக்காருனே.
ஒரு ஆளுக்கு ஆறு வீடு இருக்கு.
ஒரு ஆளுக்கு ஆறு வீடு. ஆறு வீட்டு வருமானம் எம்புட்டு வருமானம் தெரியுமா?
என்னம்மா சரியான வருமானம். ஒரு வீட்டுல நீ இருந்துக்கிட்டு அஞ்சு வீடு.
உம் ஒரு வீட்டுக்கே ஒரு நாளைக்கு ஒரு கோடிக்கு மேல வருமானம் வரும்னா பாத்துக்கோங்க.
ஏ நீ என்னம்மா உண்மையை சொல்ற இல்ல புறாடா அள்ளி விடுறியா?
அப்ப உங்க தயவுல எங்களை அந்த வேலைக்கு அந்த வீட்டுல வேலை.
எந்த வேலைக்கு? அந்த பாத்திரம் கழுவுற வேலைக்கு உனக்கு வாங்கி கொடுத்துருவோம், கவலைப்படாத.
அண்ணே, ஒரு நாளைக்கு ஒரு கோடி ஒரு வீட்டுல மட்டும் வருமானம்.
சரி.
அப்ப ஆறு வீட்டுல தினம் தினமும் எம்புட்டு
என்னம்மா நீ சொல்ற பார்த்தா ஒண்ணுமே நினைக்க தெரியலையே.
தெரியலையா யாருன்னு? ஆனா என்ன ஒரு சின்ன சட்ட சிக்கல், அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
என்னப்பா? கல்யாணம் கல்யாணம் ஆயிடுச்சா? என்னம்மா கல்யாணம் ஆன மாப்பிள்ளைய கையாம காதலிக்கிற?
அதான் ஆறு வீடு இருக்கிற அவங்க ஒரு வீட்டுல இருந்தா நம்ம ஒரு வீட்டுல இருந்துட்டு போவோம்.
என்ன நீ முதல்ல யாருன்னு சொல்லு.
யார் தெரியுமா?
யாரு?
முருகன்.
முருகன்னா என்ன திருப்பாச்சத்துல போட்டா கடை வச்சிருக்காரு.
அந்த முருகன் இல்லைன்னு அவங்க பொண்டாட்டி வந்துட்டு போறாங்க. வேலன், கந்தன், நம்மளுடைய குலக்கடவுள் முருகப்பெருமானே.
வேலன்னா ஏமா மனுஷனை காதலிக்கிறான், தெய்வத்தை காதலிக்கிறேன்னு சொல்றேம்மா.
ஏனே
உன்னை தங்கச்சி சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு.
நாம எப்ப தெய்வத்தை காதலிக்க கூடாதா?
ஆ காதலிக்க கூடாதுமா, வேணாமா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
உன்னை நினைச்சுக்கிட்டு ஒரு
இங்க பாருங்க, அஞ்சு வயசுல கனவுல வந்துட்டு வந்துட்டு நான் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆ
அதனால இப்பதான் வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரியப்பா, ஏற்கனவே தெய்வ யானை ரொம்ப கோபக்காரங்க.
ம் அதனாலதான் அவங்களுக்கு அந்த புறத்துல வீடை கொடுத்து நம்மளுக்கு இந்த புறம் போயிடலான்ற.
நீ போனேன்னா உன் மசுத்தா இருக்காம விட மாட்டாங்க பாத்துக்க.
நானே விட்டு கொடுக்குறேன் அப்புறம் என்ன சண்டைக்கு வந்தாங்க.
சரி விடுமா, அதை இட்டு என்னதான் வருதுன்னு பார்ப்போம்.
அதனால இன்னைக்கு நம்ம பாடுற பாடல் மூலமாக ஒண்ணு திருப்பரங்குன்றத்துல இருந்து தெய்வானை விட்டு ஓடி வரணும், இல்லவா முகத்திலே முழிக்க கூடாது, ஓடியே போயிடணும்.
ஆ ஆமா, முழிக்கப்படாது.
அந்த முருகன் நினைச்சு எப்படி நான் காதல் வாய்ப்பட்டிருக்கேன் தெரியுமா?
ஆ எப்படி எப்படி?
எப்படி வராரு தெரியுமா? எவ்வளவு ஒரு அழகாக. அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்தானம்மா, ஆமம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி என் மீது தானம்மா, அடம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா,
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வேலேந்தி ஒருத்தன்
உன் மீது தானம்மா.
ஆமம்மா ஏதேதோ சொன்னானம்மா. நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா?
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் பனிரெண்டும் குளிரல்லவா?
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
அடிமேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக
அது வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி
என் மீது எய்தானம்மா, ஏதேதோ சொன்னானம்மா.
அடம்மம்மா.
வாழைப்பு பெண்ணாக வடிவானதோ, வாழைக்கு சமமாக வருகின்றதோ,
வாளிப்பு பெண்ணாக வடிவானதோ, வாடிக்கு சுகமாக வருகின்றதோ.
பாடும் பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா.
அப்படி
என் மேனி என்னாடும் பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா. உன்னோடு
உன்னாவே
கண்ணோடு கண்ணாக
வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி
வேலை என் மீது எய்தானம்மா, ஏதேதோ சொன்னானம்மா.
அடம்மம்மா. ஆ ஆ ஆ.
சிப்புக்குள் முத்துக்கள் நான் காணவோ, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா,
சிப்புக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவோ, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவோ.
என்னென்ன கேட்டாலும் தருவேன் ஐயா, எங்கே நீ சென்றாலும் வருவேன் ஐயா, என்னென்ன கேட்டாலும் தருவேன் ஐயா, எங்கே நீ சென்றாலும் வருவேன் ஐயா, உன்னோடு
ஓஹோ, அப்படியா? ஏ ஏ உன்னாவே
கண்ணோடு கண்ணாக அதோ வாராண்டி வாராண்டி வேலேந்தி பொறுத்த
உன் மீது எய்தானம்மா,
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அட அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
இப்படியெல்லாம் கந்தன் வருவான் என்று எதிர்பார்த்த முருகப்பெருமானுக்காக ஐந்து வயது முதல் காத்துக் கொண்டிருக்கிறேன். அருவம் உருவமாகி அனாவே பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளவதோர் மேனையாக கொண்டு கனவைக்கு ஒரு முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒருத்தன் முதல் உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு சொன்ன எம்பெருமானுக்காக ஆறு படை வீடுன்னு சொன்னா ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு சிறப்பாக இருப்பார்.
ஆமா,
இந்த ஐந்து படை வீடுகளுமே எப்பொழுதும் மலை மீது ஏறி சென்று முருகனை தரிசித்து கீழே இறங்கி வரணும். ஒரே ஒரு வீட்டுல மட்டும் பாருங்க, கீழே இறங்கி சென்று முருகனை வழிபட்டு மேல் நோக்கி ஏறி வரணும்.
அது எப்படி
அதுதான் திருச்செந்தூர். போயிருக்கீங்கல்ல, ரொம்ப பிடித்தமான ஸ்தலம்ல.
போயிருக்கும்
ஏன்னா திருச்செந்தூர் பாருங்க, எப்பொழுதுமே கீழே இறங்கி முருகனை வழிபட்டு பிறகு மேல் நோக்கி வரணுமா.
மேலே ஏறு.
அதனால வெற்றிக்கான உகந்த இடம் அங்கே திருச்செந்தூர் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட அந்த முருகனை காண வேண்டும் என்றால் நம் வாழ்க்கையில் எந்த வேலையை வெற்றி காண வேணும்னா முதல் திருச்செந்தூர் தான் போகணும்.
ஆமாடா.
ஆனா எனக்கு என்னவோ பிடிச்சது பழனி மலை தான்.
ஏன் பழனி மலை? என்னம்மா எல்லாத்துக்கும் திருச்செந்தூர் பிடிக்குது, உங்களுக்கு பழனி பிடிக்குதுன்னு சொல்லு.
பழனி மலை எனக்கு மிகவும் பிடிக்கும். என்ன காரணம்?
காரணம் வேணும்ல.
அங்கே இருக்கக்கூடிய முருகனை ஆண்டி கோலத்தில் கண்டு ரசிக்க வேண்டும் என்று ஒரு ஆசை.
கோமணத்தோட நிப்பாருன்னு சொல்லு.
ஆண்டி கோலம்னு எப்படி அருமையா சொன்னேன், அது என்ன அப்படி ஒரு வார்த்தையை சொல்றது?
நீ உனக்கு ஒரு பெரிய பாக்கியம் இருக்கு தெரியுமாத்தா?
எல்லாத்துக்குமே நான் அந்த கோமணத்தை பார்க்கணும்னு நான் பாக்கியம்தான்.
எல்லாத்துக்கும் அந்த பாக்கியம்.
ம் ம்
ஆனா நீ கல்யாணம் முடிச்சிருந்தீன்னா அந்த கோமணமே இல்லை.
முருகா வேலா கந்தா கடம்பா, உம்மை காண்பதற்காக இப்பிறவை எடுத்து காத்துக் கொண்டிருந்தாலும் அனுதினமும் வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுடைய என்னாலும் நம் வாழ்வில் கவலையார் என்ற வாக்கியத்திற்கு இணங்கவால் வேலும் மயிலும் மல்லாசி புரிமாக என்றாலும் அந்த ராதை எப்படி கண்ணனுக்கு காத்திருந்தாலும் அதுபோல நானும் என் கந்தனுக்காக காத்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து மணிமந்திர சேகரியை ஆயுமையானவளே ஆதிசிவன் தேவியரே சமைத்தால் சமயபுரம், சாதித்தால் கண்ணபுரம். அந்த கண்ணபுர எல்லையை விட்டு என்ன மணி கடுகவரம் ஏனுமடி? அடி முத்து முத்து மாறி இந்த சித்து ஏனடி? அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி? அஞ்சு குடக்காரி தஞ்சாவூர் மாறி தஞ்சமென்று வந்தோரை தாங்கி நிற்கும் தேவி. அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி? அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி?
ஆடி முத்து முத்து மாறி, ஆடி முத்தாளம்மன் தாயே.
சித்து ஏனடி? இந்த குத்தம் என்னடி? வெள்ளிமலை நாயகி வேலனுக்கு தாயடி, வேல்விரதம் ஏறி வந்து வினையை தீர்க்கணும். நாராயண தங்கச்சி நல்ல முத்து மாரியே, தங்கரதம் ஏறி வந்து தாயை காக்கணும். அடி பம்பை சத்தம் கேட்கலையோ கருமாரியே, எந்த பானகமும் ருசிக்கலையே பூமாரியே, உன் மாளிகையின் வாசல் கதவு திறக்கவில்லையோ? ஓ,
ஆடி முத்து முத்து மாறி,
ஏனடி
ஆடி முத்தாளம்மன் தாயே.
என்னடி? வெம்பினிலை உடையடி வைகையாறு நடையடி, சாம்பிராணி வாசகியே சங்கரி வாழணும். அஞ்சு தல நாயகி ஆயிர கண்மாரியே, முத்த கண்ணி மோகினி வந்து முத்து எடுக்கணும். அடி மீனாட்சி தாயே நீ பெண் இல்லையா? இந்த பாலன் படம் பார்ப்பதற்கு கண் இல்லையா? உன் பாளையத்தில் ஆலயத்தில் வாசமில்லையா?
ஆடி முத்து முத்து மாறி.
ஏனடி அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி? அஞ்சு குடக்காரி தஞ்சாவூர் மாறி தஞ்சமென்று வந்தோரை தாங்கி நிற்கும் தேவி. அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி? அடி பம்பை காரியே இந்த வம்பு ஏனடி? அடி முத்து முத்து மாறி இந்த சித்து ஏனடி? அடி முத்தாளம்மன் தேவி செஞ்ச குத்தம் என்னடி?